ஃப்ரெண்ட்ஸ், இந்த தக்காளி சட்னியை பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த தக்காளி சட்னியை மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் தோசை ஊற்ற ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் எத்தனை தோசை ஊற்றினாலும் போதும்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம தக்காளி சட்னி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் நம்ம சூப்பரான டேஸ்ட்டில் தக்காளி சட்னி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். தக்காளி சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு இரும்பு வாணலி வச்சுக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நான் 10 காஞ்ச மிளகாவை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த காஞ்ச மிளகா உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் காஞ்ச மிளகா சேர்த்து கொடுக்கும்போது உங்கள் காரத்துக்கு அனுசரித்து சேர்த்து கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் தக்காளி சட்னிக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ காஞ்ச மிளகாவை சேர்த்து கொடுத்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. நீங்கள் வறுக்கும்போது காஞ்ச மிளகா கலர் மாறக்கூடாது, ஆனால் வறுந்து மட்டும் வரணும். அடுப்பை லோ ஃபீல்டில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், காஞ்ச மிளகா சேர்த்து காஞ்ச மிளகா நல்லா வறுந்து வந்துருச்சு. இங்கே பாருங்கள், கலர் எதுவும் மாறல. ஆனால் காஞ்ச மிளகா எந்த அளவுக்கு நல்லா புஷ்ஷுன்னு உப்பி வந்துருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வறுக்கும் போது காஞ்ச மிளகா அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், வாசனையாக இருக்கும். இப்போ இந்த காஞ்ச மிளகாவை மாற்றி வச்சுக்கோங்க. நீங்கள் காஞ்ச மிளகாவை எடுத்து நல்லா ஆறுன பிறகு உடைக்கும் போது டப்புன்னு அந்த மாதிரி உடையும். அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். லோ ஃபீல்டில் அடுப்பை லோ ஃபீல்டில் வச்சு காஞ்ச மிளகா வறுக்கும் போது காஞ்ச மிளகாவை மாற்றி கொடுத்துட்டு அது கூடவே நான் பழுத்த 4 தக்காளியை இதோ இருக்கு பாருங்க, இங்கே மேலே இருக்கிற காம்பை நீக்கிட்டு நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தக்காளியை கட் பண்ணாமல் அப்படியே சேர்த்து கொடுத்துக்கோங்க. தக்காளியை சேர்த்து கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு திருப்பி இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்து கிண்டி கொடுத்து தக்காளி நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷத்துல தக்காளி எந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு பார்த்தீங்களா? இப்போ இதை வெளில எடுத்துக்கோங்க. பாக்கி இருக்கிற எண்ணெயிலேயே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு பூண்டை தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு துண்டு இஞ்சி எடுத்துருக்கேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு உளுத்தம் பருப்பும் பூண்டும் சேர்த்து ஒரு 10 நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த பூண்டு இஞ்சி உளுந்து எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இந்த கட் பண்ண வெங்காயத்தை உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து கொடுத்துட்டு வெங்காயம் வதங்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது சட்டுன்னு வெங்காயம் வதங்கி வரும். இப்போ வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா கிண்டி கொடுத்து வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வதங்கினாவே போதும். இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. சட்னி அரைக்கிறதுக்கு இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே தக்காளியை நல்லா வதக்கி வச்சுருக்கோம்ல, இப்போ இந்த தக்காளியை மிக்சருக்கு சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாவும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு வெங்காயம் பூண்டெல்லாம் வதக்கி வச்சுருக்கோம்ல, இப்போ வதக்கினதையும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு மிக்சி மூடி போட்டு மூடி தண்ணி எதுவும் சேர்க்காம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, தண்ணி சேர்க்காம எந்த அளவுக்கு நல்லா அரைஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி திரும்பவும் நல்லா பேஸ்ட் பார்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க சட்னியை. இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. நம்ம அரைச்ச சட்னியை பவுலுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றி கொடுத்துட்டு உங்களுக்கு சட்னிக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மிக்சியில் சட்னி அரைச்சேன் பார்த்தீங்களா, அந்த மிக்சி ஜார்லேயே அரை கப்பு தண்ணி சேர்த்து மிக்சியில் இருக்கிற மசாலா சட்னியோடு சேர்த்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு இப்போ சட்னியை ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் சேர்த்து கொடுத்துக்கோங்க. இப்போ சட்னிக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கோங்க. தாளிப்புக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போதும், சேர்த்து கொடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே எண்ணெய் சேர்த்து தான் வதக்கிருக்கோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு காஞ்ச மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகா சேர்த்து காஞ்ச மிளகா நல்லா கலர் மாதிரி வருந்து வந்துருச்சு, நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துக்கோங்க. கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. 2 கொத்து கருவேப்பிலை உருவிட்டே சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. தாளிச்சு சேர்த்துட்டு சட்னியை இதே மாதிரி கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு நமக்கு தக்காளி சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி தக்காளி சட்னி ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா இட்லியாக இருந்தால் 5, தோசையாக இருந்தால் 7 அந்த அளவுக்கு சாப்பிடுவீங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.